India England test match வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேஜில் இருக்குன்னு தான் சொல்லணும். நேற்று வந்து எழுபது ரன் அடித்து டேவை கண்டினியூ பண்ண இங்கிலாந்து வந்து மேட்ச் ஆரம்பித்த உடனே ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. எண்பத்தஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு தடுமாறின இங்கிலாந்தை பார்த்தா இதுக்கு அடுத்து சீக்கிரமாக ஒரு இரநூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் ஹாரி ப்ரூக்கும் ஜெய்மி ஸ்மித்தும் ஒரு செம பார்ட்னர்ஷிப் போட்டு ஆட ஆரம்பித்தாங்க. அருமையாக ஆடின ஜெய்மி ஸ்மித் வந்து ரன் ரேட்டை மல மல மலன்னு மேலே எடுத்துகிட்டு போனார். இங்கிலாந்து வந்து பேஸ்பால் ஆடுறத கண்ணுக்கு முன்னாடி காமிச்சார். ரொம்ப நல்லா ஆடின ஹாரி ப்ரோக்கும் ஜெய்மி ஸ்மித்தும் செஞ்சுரி அடித்து மல மலன்னு போனாங்க. ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேருமே நூற்றம்பது அடித்து அவங்க முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க. ரெண்டு பேராலையும் ரொம்ப நல்லா இந்தியன் பவுலர்ஸை அட்டாக் பண்ணி ஆட முடிஞ்சது. இந்தியன் பவுலர்ஸால் கொஞ்சம் கூட அவங்கள அவுட் பண்ணவே முடியல. முக்கியமாக பிரசித் கிருஷ்ணாலாம் வந்து எப்படி போடுறாருன்னு அவருக்கே தெரியல. அழகாக போட்டு தராரு. அவனுங்க வந்து செம்மையாக அடிக்கிறானுங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. பெருசாக வந்து கிடைச்ச ஒன்று ரெண்டு சான்ஸையும் வந்து இந்தியா வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆடி முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பை ஒரு லெஸ் தென் டூ செஷனில் அடித்தாங்கன்னே சொல்லணும். ஏன்னா டே ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸ் முதல் பால்லே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அடுத்தும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு செஷனில் ரெண்டு விக்கெட் போயிருந்தாலும் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ரன் ரேட்டில் விளையாண்டாங்க. அடுத்த செஷனும் அதே மாதிரி தான் போச்சு. விக்கெட்டே இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக விளையாண்டாங்க ரெண்டு பேரும். அதுக்கடுத்து ஒரு வழியாக ஹாரி ப்ரூக் அவுட் ஆக சிராஜும் ஆகாஷ்தீப்பும் மலமலன்னு எல்லா டெய்லியும் க்ளீன் அப் பண்ணி அவங்கள சீக்கிரம் ஆல் அவுட் ஆக வச்சாங்க. இங்கிலாந்து வந்து ஒரு முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப் எடுத்திருந்தாலும் அவங்க டீமில் ஆறு பேர் டக் அவுட் ஆயிருந்தாங்க. இருந்தாலும் இந்த முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப்னால அவங்களால நானூறு ரன் அடிக்க முடிஞ்சுது. ரொம்ப நல்லா பவுலிங் போட்ட ஆகாஷ்தீப் நாலு விக்கெட்டும் முகமது Siraj ஆறு விக்கெட்டும் எடுத்து இந்தியன் டீமுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க பவுலிங்கில். இவங்க ரெண்டு பேரை தவிர இந்தியன் பவுலர்ஸ் கொஞ்சம் கூட எடுபடலைன்னு தான் சொல்லணும். முக்கியமாக பிரசித் கிருஷ்ணா வந்து ட்ராப் பண்ணுறது பெஸ்ட்டு அடுத்த மேட்ச்சில். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட நல்ல பவுலிங்னால ஆறு பேரை டக் அவுட் ஆக்குனதுனால இந்தியா வந்து நூற்றி எண்பது லீடோட அடுத்து பேட்டிங் ஆட ஆரம்பித்தாங்க. இந்தியாவில் ஸ்டார்டிங்லேயே வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆனாலும் டே முடியும் போது எழுபது ரனுக்கு ஒரு விக்கெட் அப்படின்னு இந்தியா வந்து ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி நாலாவது நாள் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதுனால இந்தியா இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் பேட்டிங் பண்ணி ஒரு நானூற்றம்பது ரன் ஐநூறு ரன்னாக டார்கெட் கொடுத்தா இங்கிலாண்டால் சேஸ் பண்ண முடியாது. நாலு செஷன் கொடுத்து இந்தியாவோட பவுலிங்கை கொடுத்தா இங்கிலாந்து கண்டிப்பாக ஐநூறு ரன் அடிச்சிருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டஃப்பான டார்கெட்டை இந்தியா செட் பண்ண பார்க்கணும். மற்ற இந்தியன் பவுலர்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சமாவது ஹெல்ப் வேணும். இல்லைனா வந்து கொஞ்சம் கூட இந்த மேட்ச்சை ஜெயிக்க முடியாது. இப்போதைக்கு இந்தியா வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்குது. இந்தியா நல்லா இன்றைக்கி பேட்டிங் ஆடினா நாளைக்கு இந்தியாவால் இங்கிலாந்தை ஆல் அவுட் கூட பண்ண முடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைனாலும் மேட்ச் ட்ராவாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இங்கிலாந்து வந்து எப்போவுமே ட்ராக்கு விளையாட மாட்டாங்க, வின்னுக்கு தான் விளையாடுவாங்க. அதனால் இந்த மேட்ச் வந்து எய்தர் இங்கிலாந்து வின் ஆகும், இல்லை இந்தியா வின் ஆகும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இந்த மேட்ச் வந்து இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேஜில் இருக்குது. நல்லா நடக்குதா பார்ப்போம்.